கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். மரியாள், மார்த்தாள் என்கிறதான சகோதரிகள், அவர்களுக்கு ஒரு சகோதரன் உண்டு லாசரு என்று. அப்போ லாசரு வியாதிப்பட்டு அவன் மரணம் அடைந்து விடுகிறான். அப்பொழுது நீங்க இங்கேயே இருந்திருந்தா என் தம்பி மரித்திருக்க மாட்டான், அவன் உயிரோடு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆண்டவராக இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உனக்கு நான் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க எந்த விஷயத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த விஷயத்துல எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க, இது நடக்குமா, இது நடக்காதா, இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கி தவிச்சிட்டு இருக்கீங்களா? எந்த காரியத்துல நீங்க துக்கமா இருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்கள் விசுவாசித்தீர்கள் ஆனால் நீங்கள் நிச்சயமாக தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, மார்த்தாள் மரியாள், அந்த மரியாள் தான் இயேசுனுடைய பாதத்துல உட்கார்ந்து தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு, அதாவது நல்ல பங்கு அப்படின்றது ஆண்டவருடைய வார்த்தையை, அந்த வார்த்தையை அவள் பெற்றுக்கொள்கிறாள். ஒண்ணு. இன்னொன்னு என்னென்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுல போயிருக்கும் பொழுது விலையேற பெற்ற பரிமள தைலத்தை அவள் அவருடைய சிரசின் மேல் ஊற்றி அவருடைய பாதத்தை தன்னுடைய தலைமயிரினால் துடைத்து அவள் அப்படியாய் அவர் அவருக்கு செய்கிறார். அப்போ கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இவ்வளோ விலையேற பெற்ற தைலத்தை எப்படி நீ வேஸ்ட் பண்ற, இதை விற்று தரித்திரத்துக்கு கொடுத்தா தரித்திரருக்கு கொடுத்தா கூட அது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, தரித்திரர் தான் எப்போ உங்க கூட இருப்பாங்களே, நான் உங்க கூட எப்பவும் இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து மீண்டும் நமக்காக வருவார் என்கிற இந்த வெளிப்பாடு ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ, ஆனா அப்படிப்பட்ட அதுக்கு ஏதுவான காரியத்தை அவள் செய்கிறாள். பாருங்க, அவ ஆண்டவர் சொல்றாரு, இவள் இந்த கிரியை நிமித்தம், இவள் இதை செய்தது நிமித்தம் இவளுடைய அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அவ அந்த ஊற்றுண்ட அந்த பரிமள தைலமாக இருக்கிற அந்த அந்த பரிமள தைலத்தை ஆண்டவராகிய இயேசு மேல ஊற்றும் பொழுது அப்போ என்ன பண்ற, அநேக பாவங்கள் அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ பாவம் அப்படின்றது அந்த பாவத்தினுடைய விளைவு தான் மரணம். அந்த பாவத்தினுடைய விளைவு, பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த குடும்பத்துல அவளுடைய சகோதரன், அந்த மரியாளுடைய சகோதரனாகிய லாசரு அந்த குடும்பத்தில் ஆஹ் இறந்து போயிடுறான். அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம். ஒண்ணு ஆஹ் ஆவிக்குரிய மரணம், இன்னொன்னு சரீரத்திலே இங்க மரணம், அவன் இறந்துடுறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்லி. பாருங்க, அவள் செய்த ஒரு காரியம் அந்த குடும்பத்தில் இருந்த அந்த மரணத்தையும் கூட உயிர்ப்பிக்கக்கூடிய அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்படுகிறதுனா, ஒருவேளை இந்த பாவமும் கூட மன்னிக்கப்பட்டு அவனும் அவளுடைய சகோதரனும் கூட உயிரோடு எழுந்திருக்கிறதுக்கு இவள் செய்த ஒரு கிரியையும் காரணமாக இருந்திருக்கலாம். நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு அப்படி தோன்றினது. பா இவளுடைய காரியங்கள் அநேக பாவங்களுக்கு இவளுக்கு மன்னிக்கப்பட்டதுன்னா அவளுடைய தம்பியையும் ஆஹ் திரும்ப உயிரோடு கிடைக்கும்படிக்கு அங்கே ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட எந்த காரியத்தை இழந்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் இனிமே இது கிடைக்காது, இது இதுக்கு மேல இது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணியிருந்தாலும் கூட இப்பொழுது நீங்கள் விசுவாசித்தால் இந்த மரியாளை போல, மரியாள் எப்படியாவது என் சகோதரன் உயிரோடு பிழைக்க மாட்டானான்னு சொல்லி அவ பாருங்க, ஆண்டவர் இன்னும் அந்த ஊருக்கு வரல, ஆனாலும் இயேசு ஆண்டவர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி தன் சகோதரியாகிய மார்த்தாள் சொன்ன உடனே வசனம் சொல்லுகிறது, அவள் சீக்கிரமாய் எழுந்து சீக்கிரமாய் எழுந்து ஆண்டவரிடத்திலே போய் அவருடைய பாதத்திலே விழுந்து வணங்கினாள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் கூட எப்பேற்பட்ட காரியத்துல இருக்கிறீங்க, நீங்களும் கூட அதை விட்டு உடனே சீக்கிரமாய் எழுந்து தேவனிடத்திலே வாருங்கள். நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இனிமே இந்த கடனை கட்டுவனா, இனிமே இந்த காரியம் நடக்குமா, இனி எனக்கு இந்த வியாதி சுகம் ஆகுமா, இதுக்கு மேல எனக்கு இந்த திருமண காரியங்கள் நடக்குமா, வேலை கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா அப்படின்னா சொல்லி ஒரு முடிவுக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா, நீங்கள் மரியாளை போல உங்கள் அந்த காரியத்தை விட்டு சீக்கிரமாய் எழுந்து தேவனுடைய பாதத்துக்கு வாங்க. நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அந்த குடும்பத்திலே தேவனுடைய மகிமை விளங்கினது. மரித்த லாசரு திரும்பவும் உயிர்ப்பிக்கப்பட்டான். அவள் செய்த அநேக அவர் அவள் செய்த காரியங்கள் அநேக பாவங்களை மன்னிக்கும் என்று ஆண்டவர் சொல்ல சொன்னபடி அந்த குடும்பத்துக்குள்ளே தேவன் அங்கே சமாதானத்தை கொடுக்கிறார். இழந்து போனதை திரும்ப தருகிற தேவனாய் இருக்கிறார். நான் இழந்து போனதை தேடவும் நான் ரட்சிக்கவுமே இந்த மனுஷகுமாரன் வந்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், நீங்கள் இழந்து போனதையும் இந்த காரியத்திலே நீங்கள் சோர்வோடு இருக்கிறதாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ரட்சிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு அதை நான் திரும்ப கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று.
நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, உமக்கு கோடான கோடி நாங்கள் நன்றிகளை எடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் தகப்பனே. ஆமா ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் கர்த்தாவே. அந்த விலையேற பெற்ற உன்னதமான அந்த விசுவாசத்தை, அந்த நம்பிக்கையை ஆண்டவரே நீர் உன்னதத்திலிருந்து உம்முடைய ஜனங்கள் மீது நீர் ஊற்றுவீராக. விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவரும் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, விசுவாசத்தை பூரணப்படுத்துகிறவர் நீர் தகப்பனே. ஆம் தகப்பனே, கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களுக்கு நல்ல விசுவாசத்தை கொடுத்து ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்துல ஏங்கி தவித்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ கர்த்தருடைய ஆவியானவர் நீர் இறங்கி விசுவாசத்தை கொடுத்து அந்த காரியத்தில் நீர் அற்புதங்களை செய்து உம்முடைய ஜனங்களை ஆண்டவரே நீர் சாட்சியோடு நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பி நீர் அற்புதங்களை செய்த தேவன், உம்முடைய மகிமையை அந்த குடும்பத்துக்கு காட்டின எங்கள் ஆண்டவர் அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் உம்முடைய மகிமை விளங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம், பதில் தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சாட்சியாக நிறுத்துங்க, உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கட்டாயம் தேவன் உங்கள் குடும்பத்திலே மகிமையான காரியங்களை செய்வார். God bless you.